பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கொள்ளையடித்த பணத்தில்தான் கரூரில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பித்துரை, துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்லத்தான் எடப்பாடி பழனிசாமி தில்லிக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே டெல்லி சென்று இன்றைய தமிழகத்தினுடைய துணை ஜனாதிபதி மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் தமிழர்களுக்கு ஒரு பெருமை. திமுகவுக்கு பத்து ரூபாய் கமிஷன் வாங்கினவன் கட்சியை விட்டு காட்டி கொடுத்துட்டு போயிட்டு கோடிக்கணக்கான பணத்தை வீடு வீடாக போய் பணத்தை கொடுத்து எல்லா பஸ்ஸுகாரங்களும் கொடுத்த கூட்டின்னு வந்து பெரிய மாநாடு நடத்தணும்னு சொன்ன போனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா மழையாக பெய்யுது, எல்லாம் ஓடுறாங்க. இதுதான் ஏன் இந்த இன்னைக்கு திமுக நிலைமை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மக்களுடைய எழுச்சி எழுந்திருக்கிறது. உங்களை பார்த்தால் இந்த எழுச்சியை பார்த்து இந்த நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவிற்கு திமுகவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. தாத்தாவும் கொண்டு வர்றாரு, அப்பனையும் கொண்டு வர்றாரு, தண்ணியும் கொண்டு வர்றாரு, மகனையும் கொண்டு வந்து வச்சுக்க சொன்னார். ஒருத்தர் நாலு பேர் முதலமைச்சர்கள், நாலு பேர் இல்லப்பா அஞ்சு பேர். முத்துவேல் கருணாநிதி ஒண்ணு, முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அதே சொல்லிக்கிறார் ஒண்ணு, உதயநிதி, துர்கா, சபரீசன், இன்னொன்னு வந்துட்டீங்க இன்பநிதினு ஒருத்தன் இருக்கான், அவனும் முதலமைச்சரப்பா.